சிவாய நம. K T S நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அசாவரி. அசாவரி அப்படின்றது யாருன்னு பார்த்தா எம்பெருமான் ஈசனுடைய தமக்கை. இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஈசன் வந்து சுயம்பு அப்படின்னுட்டு தான் எல்லாருக்குமே தெரியும். சுயம்புனா ஆதியும் அந்தமும் எல்லாமே அவர் தான். அவருக்கு அண்ணன் இல்லை, அப்பா இல்லை, யாரும் கிடையாது. சுயம்புனா தனியா இருக்கிறவர். அப்படி இருக்கும்போது இந்த அசாவரின்றவங்க எப்படி அவருக்கு சகோதரியா வந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லைங்களா? அசாவரின்றவங்க சிவபெருமானுடைய சகோதரி. சரி, எப்படி அவங்க வந்து சிவபெருமானுக்கு சகோதரியா ஆனாங்க அப்படின்றத பத்தி நாம இப்போ பார்க்கலாம். எம்பெருமான் ஈசன் திருமணம் முடிந்த கையோடு பார்வதிய கைலாசத்துக்கு கூட்டிட்டு வந்தார். கைலாசத்துக்கு கூட்டிட்டு வரும் பொழுது எல்லா பெண்கள் போலதான் பார்வதி அம்மாவுக்கும் ஆசை இருக்கும் இல்லைங்களா? பிறந்த வீடு புகுந்த வீடு அப்படின்ற எண்ணம் இருக்கும். புகுந்த வீட்டு மேல அந்த அம்மாவுக்கு அதிகமான பாசமும் பிறந்த வீட்டு மேல அதிகமான பாசமும் அந்த அம்மா வச்சிருந்தாங்க. பிறந்த வீட்டு மேல பாசம் வச்சிருக்கும் பொழுதுதான் அந்த அவங்க அப்பா யாகம் வளர்த்தின கதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரியலன்னா வேறொரு பதவியில நான் சொல்லும்போது நீங்க பார்த்துக்க. அதுல அவங்க அந்த அம்மா வந்து அவ்வளோ ஈடுபாடா இருந்தாங்க அவங்க பிறந்த வீட்டுல. புகுந்த வீட்டுல பார்த்தா இவருக்குன்ட்டு யாரும் இல்லை இல்லையா? எம்பெருமானுக்கு ஈசனுக்குன்ட்டு யாருமே இல்லை. இந்த அம்மா கல்யாணம் முடிஞ்சு கைலாசத்துல வரும் பொழுது தனிமையாக இருப்பதையே அவங்க வந்து உணர்ந்தாங்க. என்னடா இது, நம்ம தனியாவே இருக்கோம், நம்மளுக்குன்னு பேச்சு துணைக்கு யாரும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ரொம்ப வருத்தமா இருந்தாங்களாம். எம்பெருமான் ஈசன் பார்த்துட்டு கேட்டாராம், ஏன் உன் முகமெல்லாம் வாடி இருக்கு, எதனால நீ இவ்வளவு கவலையா இருக்கன்ட்டு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாம், எனக்கு யாரும் இல்லை என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி எனக்கு வந்து தமக்கை இருக்காங்க, உம் பிரம்மாவின் மனைவி, அவங்கள நான் உன்கிட்ட வர சொல்றேன், நீ அவங்க கிட்ட உன்னுடைய சகோ சந்தோஷத்தெல்லாம் பகிர்ந்து கொள் அப்படின்னுட்டு சொல்றேன். இல்ல எப்படிதான் இருந்தாலும் அவங்க அவங்க குடும்பம் அவங்க வாழ்க்கைன்னு அவங்க இருக்கிறாங்க, அவங்கள நாம தொந்தரவு கொடுக்க கூடாது, அதனால அவங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா சரி எம்பெருமான் ஈசன் என்ன பண்ணாரு, அவரா வந்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவருக்கு படைக்கும் தொழில் கிடையாது இல்லையா? படைக்கும் தொழில் செய்யறவர் பிரம்மா தானே. இவருக்கு படைக்கும் தொழில் தெரியாது. இருந்தாலும் தன்னுடைய மனைவி தனிமையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு துணை தேவை அப்படின்றதுக்காக அவர் வந்து தன்னுடைய க கற்பனையினால ஒரு பெண்ணை உருவாக்குனார். பெண் எப்படின்னுட்டு அவருக்கு உருவாக்க தெரியல. அவரை மாதிரியே திடமான தோல், அது அவரை மாதிரியே வந்து உருவாக்கியிருக்காங்க அந்த பெண்ணை. அவரு ஒரு பெண்மை மாதிரி அந்த அம்மா இருக்க மாட்டாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஆண் உருவம் மாட்டம் இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து பெண் தான். அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த ஷோல்டரு அது இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆண் இது மாதிரி இருக்கும். அவருக்கு தெரியல, ஏதோ ஒண்ணு அவரு படைச்சார் ஈசன். படைச்சிட்டு இவங்க தான் வந்து அசாவரி, இவங்க தான் வந்து உனக்கு துணையா இருப்பாங்க, உன் நீ வந்து அவங்க கிட்ட எல்லாத்தையுமே நீ ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னுட்டு எம்பெருமான் ஈசன் சொல்றாரு. இந்த அம்மா வந்து இன்னும் ஒரு வாரம் சொல்ற கேட்கிறாரு, எந்த காரணத்தை கொண்டும் அவங்க கிட்ட நீ மனசு நோக்குற மாதிரி நடந்துக்க கூடாது, எந்த காரணத்தையும் அவங்கள நீ வெறுக்க கூடாது அப்படின்னுட்டு ஈசன் வந்து பார்வதி தேவி கிட்ட சொல்றாங்களா. அதுக்கும் அந்த அம்மா சரின்னுட்டு சொல்றாங்க. சரி, இப்படி இருக்கும்பொழுது அந்த அம்மா வந்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களாம். நாத்தனார் இல்லையா, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களாம். அந்த அம்மாவுக்கு பசி எடுத்துச்சுன்னா நல்லா சாப்பிடுவாங்களாம். சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது என்னாச்சுன்னு பார்த்தாக்கா சாப்பாடெல்லாம் தீர்ந்துடுச்சான். ஐயோ சாப்பாடெல்லாம் தீர்ந்துடுச்சே, இந்த அம்மா என்ன நல்லா சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி இதை வந்து நம்ம சிவபெருமானிடம் போய் நம்ம முறையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போகலான்னு போகும் பொழுது கால் தடுக்கி அந்த அம்மா வந்து கீழே விழுந்துடுறாங்க. கால் தடுக்கி கீழே விழுந்த உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து சிவபெருமானு தேடிட்டு வராரு. பார்வதி தேவிய காணுமே எங்க அப்படின்னு தேடிட்டு வரும் பொழுது இதை இந்த அம்மா பார்த்துது. பார்த்துட்டு என்ன பண்ணுது, தன்னுடைய காலால பார்வதி தேவிய பூமியில மிதிக்கிறாங்க. மிதிக்கும் பொழுது அவரு அதை தன்னுடைய ஞான கண்ணால பாக்குறாரு. ஏன்னா தெரியக்கூடாது பார்வதி தேவி அப்படின்னு பார்த்துட்டு அவர் வந்து ஒரு எச்சரிக்கை விடுறாரு, இனிமேல் இந்த தவறை செய்யாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுறாரு. அப்போ இந்த அம்மா என்ன பண்றாங்க, பார்வதி தேவி பரமசிவன் கிட்ட இந்த மாதிரி அந்த அம்மா வந்து பண்றாங்க, அதனால அவங்க எனக்கு இனி தேவையில்லை, கைலாசத்துல இருந்து அவங்கள அனுப்பிச்சிடுங்க அப்படின்னுட்டு சொல்றாங்க. சொல்லும்போது அப்ப சிவபெருமான் என்ன சொல்றாரு, நான் உன்னிடம் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நீ அவங்கள நல்லா பாத்துக்கணும்னுட்டு, இப்போ வந்து நீ இந்த மாதிரி சொன்னா என்ன அர்த்தம்? இல்ல நீங்க அவங்கள அனுப்பிச்சிட்டு நல்ல குணம் இருக்கிற ஒருத்தரை நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒருத்தர் மனம் வந்து மனதளவுல அவங்க தூய்மையா இல்லைன்னாலும் அவங்கள வந்து நாம நிராகரிக்க கூடாது, அவங்கள வச்சுக்கிட்டு பார்க்கணும். இதே அவங்க வந்து தூய்மை இல்லை மனது அப்படின்றதுக்காக அவங்கள நிராகரிக்கிறது தவறு இல்லையா? எவ்வளவு இருந்தாலும் நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அப்படின்னுட்டு பார்வதி தேவி கிட்ட சொன்னாங்களாம். பார்வதி தேவி தன்னுடைய தவறை உணர்ந்து ஐயனிடம் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த அம்மா வந்து அவங்க கூடவே இருந்தாங்களாம். இதுதான் வந்து அந்த அம்மாவுடைய கதை. ஏதாவது வந்து எம்பெருமான் ஈசன் அவர்களுடைய தமக்கையாக அந்த அம்மாவை பாவித்து அந்த அம்மாவுக்கு அன்பு செலுத்திட்டு வந்தாரு. எம்பெருமானுடைய தமக்கைன்றது யாருக்குமே தெரியாத ஒரு கதை இந்த கதை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.